ஆசிரியர்களுக்கு பா குரு பூஜை செய்ய நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் பள்ளி வளாகத்தில் உள்ள இருபத்தைந்தாம் ஆண்டு வெள்ளி விழா நினைவு தூண் மற்றும் தியாகிகள் நினைவு தூண் ஆகியவற்றை சீரமைக்க உதவிய திருக்கோவில் நகரின் தொழிலதிபர் ஜே முருகன் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பள்ளியின் முகப்பு வாயில் கேட் மற்றும் ப்ரொஜெக்டர் மற்றும் கம்ப்யூட்டர் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் மதிப்பில் விசிசி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு சச்சி அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கைத்தட்டுங்கம்மா. இப்பொழுது குரு பூஜை தொடங்க இருக்கிறது. முன்னாள் மாணவர் தொழிலதிபர் திரு கண்ணப்பன் அவர்கள் உடற்கல்வி ஆசிரியர் பாலு அவர்களுக்கு சிறப்பு பூஜை செய்து நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார். திரு பாலு அவர்கள் உடற்கல்வி ஆசிரியர் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
குரு இலான் கொண்ட கல்வி பாழ். அந்த வகையில் இன்றைக்கு குரு பூர்ணிமா என்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இந்த நாளிலே நமக்கு கற்பித்த நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை, குருமார்களை சிறப்பிக்கின்ற வகையிலே அவர்களுக்கு குரு பூஜை என்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த சிறப்பு வைக்கிற ஒரு நிகழ்வு இங்கே நிகழ்கிறது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த தருணம். குருமார்கள் குரு இலான் கொண்ட கல்விக்காள். குரு கு இருட்டு, ரு என்றால் நீக்குபவர், இருளை நீக்குபவர் தான் குரு. இன்றைக்கு நம்முடைய இருளை நீக்கிய நீக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அந்த குருமார்களுக்கு நாம் சிறப்பு செய்கின்ற வகையில் இன்றைக்கு குரு பூஜை என்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வு இன்றைக்கு இப்போ இப்பொழுது மேடையில் நடைபெற இருக்கிறது. இதை அனைவரும் அமைதியோடு இருந்து குருமார்களுக்கு ஒரு பூஜை செய்கின்ற அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு வாய்ந்ததோ அந்த அளவில் இருந்து இதை சிறப்பு வர செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. வேற யார் சேர்க்குறாங்க? வேற என்ன வேற என்ன இருக்குது? ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக தான் பேட்ச் யாராக இருந்தாலும் பேட்ச் இல்லை இல்லை ஒன்று ஒன்றே கிடையாது சார். இருக்குது சார், கீழே நம்ம போவாங்க.
வாங்க வாங்க, முன்னாள் மாணவர்லாம் வந்து குரு பூஜையை செய்யுங்க. ஆசிரியர்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்காத பெரும் பாக்கியம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு இந்த பள்ளியின் நூறாவது ஆண்டு விழாவிலே அவர்களுக்கு குரு பூஜை செய்வது என்பது பெரும் பேரு. ஆனால் எல்லாம் பொறுமையாக வரணும். எல்லாம் ஒரே டைமில் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இருபது ஆசிரியர்கள் தான் இப்போ பண்ணுறோம், ஒரு ஒரு பண்ண போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக அம அமைதியாக செய்யுங்க, அமைதியாக இருங்க.
பழைய மாணவர்கள் அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியான தருணம் இது. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் எங்களை வாழ்த்தி கௌரவித்த அனைத்து மாணவர்களுக்கும், குறிப்பாக இந்த பள்ளிக்கு ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர்களுக்கும் எங்கள் ஆசிரியர்கள் சார்பாக நான் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது நம் பள்ளியில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு குரு பூஜா. அதாவது திருமூலர் சொல்லுவார், குருவின் திருமேனி காண்டல் தெளிவு, குருவின் திருவுரு சிந்தித்தல் தெளிவு, அதனினும் தெளிவு குருவே சரணென்று பரிதல் தானேன்னு சொன்னார் திருமூலர். குரு இலான் கொண்ட கல்வி பாழ் அப்படின்னு சொன்னார். சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வு குரு குரு பூஜா நிகழ்வு சிறப்பாக நிகழ்ந்திருக்கிறது. சிறப்பு வாய்ந்த ஒரு நம்முடைய பள்ளியுடைய சிறப்பு இது.
நூற்றாண்டு விழாவினுடைய தலைவரும் என்னுடைய மாணவருமான மரியாதைக்குரிய தேவிமுருகன் அவர்களே, இந்த விழாவை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய மாணவன் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களே, மற்றும் இங்கே குழுமிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, ஆ உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களுக்கு அளித்த இந்த குரு பூஜைக்கு நன்றி காணிக்கையாக உங்களை வாழ்த்தி இந்த பள்ளி மேல்மேலும் வளர்வதற்கு கபிலர் சிலை இந்த மண்ணிலே அமைப்பதற்காக மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் முயற்சி செய்தார். அவருடைய லட்சியத்தை இங்கே நிறைவேற்றியிருக்கிறீர்கள். ராமகோபாலன், அதாவது ராம்கோபாலன் என்பவர்தான் இந்த பள்ளிக்கு கபிலர் என்று பெயர் வைத்தார் என்னுடைய நண்பர். அவருக்கு நன்றி செலுத்துகின்ற வகையில் மறைந்திருந்தாலும் அவருக்கு நன்றி. ஆனிரை காவலனுடைய பெயர், அவர் மறைந்திருந்தாலும் அவருக்கு இப்போது நினைவு கூர்ந்து பேசியதற்கு வாய்ப்பளித்த வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
The president of the function, the honorary people who are seated in the dais, the teachers and the parents and the old students, friends and all relatives. May I have the privilege of greeting you all in the precious occasion, in the precious evening, as we are celebrating the hundredth ceremony, hundredth annual day of the school, the golden jubilee of our school. I am really very proud to say I am an, a former teacher of the school. I worked for ten years, and I like to say that my husband was also an old student of the school, and my two sons, all an architect and Alvin, a mechanical engineer, are old students of the school. The school is really, really very, very famous in producing so many people who are dignitaries. The, the school has produced so many I A S officers, I P S officers, engineers, doctors, M L As, M Ps, ministers, and all cadets of people. So I like to say, uh, very, I, I would like to say thanks and gratitude to the old students who have arranged this function in a grand manner and honored us like this. Thank you so much.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. பேரன்பு மிக்க தலைமை ஆசிரியர் அவர்களே, இந்த கபிலர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவினை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஊர் பிரமுகர்களே, மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கடந்த வணக்கத்தை முன்னாள் ஆசிரியர் என்ற முறையிலே அனைத்து ஆசிரியருடைய சார்பிலும் நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். பழம்பெரும் பள்ளி, இந்த பள்ளிக்கு தூணாக இருந்தவர்கள் இங்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள். அந்த பழைய ஆசிரியர்களை கூப்பிட்டு சிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தை கொண்ட இந்நாள் ஆசிரியர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் இந்த அரிய நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துதலையும் நன்றியையும் அனைத்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.